அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். நடப்பு மே மாதத்துக்கு உள்ளாக மின்சார கட்டணம் மீண்டும் குறைக்கப்பட உள்ளதாக அரசாங்கத்தின் உயர்மட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த மார்ச் மாதம் 4ஆம் தேதி வீட்டு பாவனைக்கான மின்சார கட்டணம் 21.9% குறைக்கப்பட்டது. அதற்கு மேலதிகமாக 30 அலகுகளுக்கு கீழ் பயன்படுத்தப்படும் வாடிக்கையாளர்களுக்கு 33% கட்டண குறைப்பு அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இம்மாத நடுப்பகுதியில் மின்சார கட்டணம் மீண்டும் கணிசமான அளவில் குறைக்கப்பட உள்ளதாக மின்சாரத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. தற்போதைய நிலையில் பேருந்து கட்டணங்களை எந்த வகையிலும் குறைக்க முடியாது என்று தனியார் பேருந்து உரிமையாளர் சங்க தலைவர் கெமுனு விஜயரத்ன திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். பேருந்து கட்டண குறைப்பு தொடர்பில் ஊடகங்கள் கருத்து கேட்டபோது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். டீசல் லீட்டரின் விலை நேற்று முன்னிரவு தொடக்கம் நடைமுறைக்கு வரும் வகையில் 30 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. எனினும் டீசல் விலை குறைக்கப்பட்டாலும் எதிர்வரும் ஜூலை மாதத்திலேயே பேருந்து கட்டணங்களை குறைக்க முடியும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். பெருந்தோட்ட பிள்ளைகளின் கல்வி மற்றும் தொழில்சார் கல்வியை மேம்படுத்துவதற்கு விசேட கவனம் செலுத்தப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நுவரெலியா கொட்டகலை பொது மைதானத்தில் நேற்று முற்பகல் இடம்பெற்ற இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் மேதின கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இதனை குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் அனைவரும் மிகவும் கடினமான காலத்தை கடந்து வந்துள்ளோம். இதன்போது பெருந்தோட்ட மக்களே கூடுதலாக பாதிக்கப்பட்டனர் என்பதை நாம் அறிவோம். ஆனால் சிரமங்கள் இருந்த போதிலும் அவர்கள் தேயிலை கொழுந்து பறிப்பதன் மூலம் நாட்டின் தேசிய பொருளாதாரத்தை வலுப்படுத்த பங்களித்தார்கள். 2023ஆம் ஆண்டிலும் 2024ஆம் ஆண்டிலும் தேயிலை ஏற்றுமதி மூலம் அதிக அந்நிய செலவாணியை நாம் பெற்றுள்ளோம். அதற்கு ஜனாதிபதி என்ற வகையில் நான் உங்களுக்கு நன்றி கூறுகின்றேன். அத்துடன் பெருந்தோட்ட பிள்ளைகளுக்கு விஞ்ஞான பாடங்களை கற்பிக்க தேவையான ஆசிரியர்களை நியமிக்க நாம் நடவடிக்கை எடுத்துள்ளோம் என்று குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ போட்டியிடவுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். மறைந்த முன்னாள் அமைச்சர் DP இளங்கரத்னவின் நினைவேந்தல் நிகழ்வில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை விஜயதாச ராஜபக்ஷவுக்கு பெரும்பான்மையான கட்சி உறுப்பினர்களின் ஆதரவு உள்ளதாக மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். மேலும் தாம் ஜனாதிபதியாக பதவி வகித்துள்ளதாகவும் அந்த பதவிக்கு மீண்டும் தாம் போட்டியிடப் போவதில்லை எனவும் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன குறிப்பிட்டுள்ளார். கோமாகம பகுதியில் பல்கலைக்கழக மாணவர்களால் ஏற்பாடு செய்யப்படவிருந்த விருந்துபசார நிகழ்வொன்றில் தகராறில் முடிந்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளதுடன் 12 பல்கலைக்கழக மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கோமாகம தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். குறித்த நிகழ்வின் போது பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கிடையில் தகராறு ஏற்பட்டுள்ளது. குறித்த கோட்டலில் பணிபுரியும் பணியாளர்கள் மாணவர்களுக்கிடையில் சமாதானத்தை ஏற்படுத்த முயன்றுள்ளார்கள். இதனையடுத்து அங்கிருந்த பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் கோட்டல் பணியாளர்களுக்கும் இடையில் மிக பெரும் மோதல் ஏற்பட்டதில் ஒருவர் காயமடைந்துள்ளார். இதனையடுத்து 12 பல்கலைக்கழக மாணவர்களை போலீசார் கைது செய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் நேற்று முதல் அமலுக்கு வரும் வகையில் சீமந்து விலையை குறைக்க சீமந்து நிறுவனங்கள் தீர்மானித்துள்ளது. அதன்படி 50 கிலோகிராம் சீமந்து மூட்டையின் விலையை 50 ரூபாவினால் குறைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய விலை திருத்தத்தின்படி சீமந்து மூட்டை ஒன்றின் விலை 2400 ரூபாவாக இருக்கும் என சீமந்து நிறுவனங்கள் மேலும் தெரிவித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசா உடனான விவாதத்திற்காக மே 20ஆம் தேதிக்கு முன்னர் தேதியை வழங்குமாறு அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய மக்கள் சக்தியுடன் வலியுறுத்தியுள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற மே தின பேரணியில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் இந்த மே தின பேரணியை ஊழல் ஆட்சியாளர்களின் கீழ் தேசிய மக்கள் சக்தி நடத்தும் இறுதி மே தின பேரணி என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அனுரகுமார திசாநாயக்க, ஐக்கிய மக்கள் சக்தியினர் விவாதத்துக்கு அழைத்தார்கள். அதற்கு 4 நாட்கள் கொடுத்தோம். 4 நாட்களும் அவர்களுக்கு வேலை இருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். இரவிலும் வேலை செய்வார்கள் போல. எனவே மே 20ஆம் தேதிக்கு முன்னர் விவாதத்துக்கான நாளை ஒதுக்குமாறு கோருகின்றோம். இந்த காலப்பகுதியில் எந்த ஒரு நாளிலும் விவாதத்துக்கு நாங்கள் தயார் என்று அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். 1 கிலோகிராம் தேயிலை உற்பத்திக்கான அதிக செலவு காரணமாக தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தை 1700 ரூபாவாக அதிகரிக்க முடியாது என தோட்ட முதலாளிமார் சங்கம் தெரிவித்துள்ளது. தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் 30ஆம் தேதி இரவு முதல் 1700 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதாக சங்கத்தின் உயரதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். தேயிலை தோட்ட நிறுவனங்களுடன் எவ்வித கலந்துரையாடலுமின்றி இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளதாகவும் அந்த வர்த்தமானியை ரத்து செய்யுமாறு தோட்ட நிறுவனங்கள் நீதிமன்றத்தை அணுக நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அந்த அதிகாரி மேலும் குறிப்பிட்டுள்ளார். குருநாகல் புத்தளம் பிரதான வீதியில் வாரியபுல பகுதியில் இடம்பெற்ற வீதி விபத்தில் வயோதிப பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதுடன் குழந்தை உட்பட 4 காயமடைந்துள்ளதாக வாரியபுல போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து நேற்று புதன்கிழமை இடம்பெற்றுள்ளது. கம்பளை பிரதேசத்தை சேர்ந்த 82 வயதுடைய பெண்ணொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குருநாகலிலிருந்து புத்தளம் நோக்கி பயணித்த வேனொன்று சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி அருகில் இருந்த கால்வாயில் விழுந்ததில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தின் போது வேன் சாரதி மற்றும் வேனில் பயணித்த 3 பெண்களும் சிசுவும் காயமடைந்துள்ள நிலையில் நிக்கவரட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். எல்ல வெள்ளவாய வீதியின் இருபுறங்களிலும் காணப்படும் பல வர்த்தக நிலையங்களை வீதியவர்த்தி அதிகார சபையின் அதிகாரிகள் அப்புறப்படுத்த முற்பட்டதால் அந்த பகுதிகளில் அமைதியின்மை ஏற்பட்டது. அனுமதியின்றி அமைக்கப்பட்டிருந்த 70 வர்த்தக நிலையங்களே இவ்வாறு அகற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் சுமார் 15 வருடங்களாக நடத்தி வந்த வர்த்தக நிலையங்களை திடீரென அகற்றியமை காரணமாக பல்வேறு சிரமங்களை தாம் எதிர்நோக்குவதாக குறித்த வர்த்தக நிலையங்களின் உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் கீழ் மக்களுக்கு ஆதரவான வகையில் சர்வதேச நாணய நிதியத்துடன் திருத்தப்பட்ட புதிய உடன்படிக்கை எட்டப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் மேதின கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
ஏனையின் பிரதான வீதி தென்மராட்சி நுணாவில் பகுதியில் நேற்றைய தினம் காலை 5:45 மணியளவில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் பலியானதுடன் ஐவர் படுகாயமடைந்துள்ளார்கள். இவ்விபத்தின் போது லேண்ட் மாஸ்டரில் பயணித்த ஐவரில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மூவர் மோசமான காயங்களுக்குள்ளான நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஹயஸ் வேனில் பயணித்த சிறுமியொருவர் மற்றும் லேண்ட் மாஸ்டர் சாரதி ஆகியோர் சிறு காயங்களுடன் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். வெளிநாட்டவர்களை கொழும்பிலிருந்து ஏற்றிக்கொண்டு யாழ் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த ஹயஸ் வேன் சாரதி நித்திரை கலக்கத்தின் காரணமாக முன்னே பயணித்துக் கொண்டிருந்த லேண்ட் மாஸ்டரின் பின்னால் சென்று மோதி தள்ளியதாக விபத்தை நேரில் கண்டவர்கள் தெரிவித்துள்ளார்கள். வேன் சாரதியுடைய அதிவேகம் காரணமாகவே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளார்கள். காலி மாவட்டம் உரஸ்மன் கந்திய ரன்தொட்டுவில் பகுதியிலுள்ள வீடொன்றில் நபரொருவர் கத்தியால் தாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தில் உயிரிழந்தவர் ரன்தொட்டுவல பிரதேசத்தைச் சேர்ந்த 35 வயதுடைய நபர் என போலீசார் தெரிவித்துள்ளார்கள். உயிரிழந்தவர் திருமணமான 24 வயதுடைய பெண்ணொருவருடன் தகாத உறவில் ஈடுபட்டிருந்த நிலையில் சம்பவ தினத்தன்று பெண்ணை சந்திப்பதற்காக அவரது வீட்டுக்கு சென்றுள்ளார். இதன்போது வீட்டுக்கு சென்ற பெண்ணின் கணவர் தனது மனைவியுடன் தகாத உறவில் ஈடுபட்டிருந்த நபரின் தலையில் கத்தியால் பலமாக தாக்கியுள்ளார். காயமடைந்தவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். ஊவா மாகாணத்தில் தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக நேற்று அதிகாலை பல கற்பாறைகள் கொழும்பு பதுளை பிரதான வீதியில் சரிந்து விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மரங்ககவல தொடக்கம் அப்புத்தளை வரையான கொழும்பு பதுளை வீதி பகுதியில் உயரமான மலைச்சரிவில் இருந்து கற்பாறைகள் விழும் அபாயம் உள்ளதாக பதுளை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் அவ்வப்போது கடும் பனிமூட்டம் காணப்படுவதால் கொழும்பு பதுளை பிரதான வீதியை பயன்படுத்தும் போது அவதானமாக வாகனங்களை செலுத்துமாறு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மற்றும் காவல்துறையினர் வாகன சாரதிகளை கேட்டுக்கொண்டுள்ளார்கள். இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.